கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்கிற உங்கள் யாவருக்கும் நன்மையும் கிருபையும் தொடர என் தகப்பன் இயேசு உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து எந்தெந்த பட்டணங்களிலே, கிராமங்களிலே, ஊர்களிலே ஊழியம் செய்தார், தமது ஊழியத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லி நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் கானா ஊர் கல்யாணத்தில் மொத அற்புதமாக கர்த்தர் தமது ஊழியத்தை நிறைவேற்றினார். இதே கானா ஊர் கல்யாணத்தில் தான் இயேசு கிறிஸ்து செய்த முப்பத்தி ஏழு அற்புதங்களிலே இரண்டாவது அற்புதத்தையும் கர்த்தர் நிறைவேற்றுகிறார். இவைகளை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி நான்கு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பின்பு அவர் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார். அப்போது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாக இருந்தான். இயேசு யூதாவில் இருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது, தேவ பிள்ளைகளே கவனிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். தண்ணீரை திராட்சரசம் ஆக்கின அதே கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார் என்று ராஜாவின் மனுஷன் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இவர் ஒரு அரசாங்க அதிகாரி. இவனுடைய மகன்தான் வியாதியா இருக்கும்போது இயேசு கிறிஸ்து திரும்பவும் தண்ணீரை திராட்சரசம் ஆக்கின கானா ஊரில் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு கர்த்தரிடத்துல என்னன்னா, இந்த ராஜாவின் மனுஷன், இந்த அரசாங்க அதிகாரி வருகிறதை இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இதிலிருந்து ஒரு நான்கு விசுவாசத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது காரியம், இந்த மனுஷன் கேள்விப்பட்ட விசுவாசம். இயேசு கிறிஸ்து ஏற்கனவே வந்து கானா ஊர்ல தண்ணீரை திராட்சரசமா மாற்றி அற்புதத்தை செய்தார். அநேகுடைய இருதயங்களை குளிர பண்ணி ராஜாவுடைய, அதாவது திருமண மாப்பிள்ளையுடைய வெட்கத்தை கர்த்தர் மாற்றினார் என்று சொல்லி கேள்விப்பட்டதானே இந்த அரசாங்க அதிகாரி கேள்விப்பட்டு, முதலாவது அவருக்கு என்ன இருந்ததுன்னா கேள்விப்பட்ட விசுவாசம் இருந்ததுங்க. இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனையோ சாட்சிகளை வேதத்துல வாசிக்கிறோம். எபிரேயருக்கு நிருபம் பதினோராம் அதிகாரத்துல மேகம் போன்ற இத்தனான இத்தனை திரளான சாட்சிகள் என்று பார்க்கிறோம். மாத்திரமல்ல, சபைகளில ஊழியக்காரர் மூலியமாக எவ்வளோ சாட்சிகளை கேட்கிறோம். வியாதிகள் சுகமானது, மாந்திரிகத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டது, கர்த்தர் தன்னோடு உறவாடி தரிசனம் கொடுத்தது, இதெல்லாம் கேள்விப்படுகிறோம். இந்த கேள்விப்பட்ட விசுவா யார் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்னதான் சாட்சிகளை கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டாலும் கூட அவர்களுக்குள்ள விசுவாசம், பக்தி, பரிசுத்தம் வரவே வராதுங்க. ஆனா தேவனை அறியாத இருக்கிற இந்த அரசாங்க அதிகாரியுடைய மகன் வியாதியா இருக்கிறான். இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்தார் என்பதை கேள்விப்பட்டதுனால கர்த்தரை விசுவாசித்து அவனை புறப்பட்டு வருகிறார். அப்போ முதலாவது இவருக்குள்ள காணப்பட்டது என்னன்னா கேள்விப்பட்ட விசுவாசம். இரண்டாவது தேவ பிள்ளைகளே, இரண்டாவது விடாப்புடியான விசுவாசம். தேவ பிள்ளைகளே, இவர் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்கிறார். என் மகன் மரண அவஸ்தையா இருக்கிறான், அவனை வந்து குணமாக்க வேண்டும் என்று அவர் வேண்டிக் கொண்ட போது நாற்பத்தி எட்டாம் வசனத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அடையாளங்களும் அற்புதங்களும் கண்டதுனால தானே நீ விசுவாசிக்கிறாய் என்று சொன்னபோது அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதுக்கு முன்பதாக வர வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது காரியம், இயேசு கிறிஸ்து இவனை மறுக்கிறார். அதாவது இவனுடைய இவனுடைய அழைப்பு கர்த்தனவனை மறுக்கிறார். நீ அற்புதங்கள் அடையாளங்கள் கண்டதுனால தானே என்னை தேடி வந்திருக்கிற, என்னை விசுவாசிக்கிற என்று சொன்னபோது என் பிள்ளை சாகிறதுக்குள்ள வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தரிடத்துல இவன் விடாப்புடியான விசுவாசத்தை இந்த அரசாங்க அதிகாரி வைக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல யாக்கோபுக்கு விரோதமாய் ஏசா நானூறு பேரோடு வரும்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பகையை தீர்த்து கொள்ளும்படியாய் ஏசா புறப்பட்டு வருகிறார் நானூறு பேரோடு ஒட்டகங்களை. இதை கேள்விப்பட்டதானே யாக்கோபு தன்னை தனிமைப்படுத்தி முழங்கால் படியிடுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் அங்கே வந்தது. அதுதான் வேதத்துல தூதனானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் எங்கெல்லாம் தூதனானவர் இருக்கிறதோ அதெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. தூதன் என்பது தூதனை குறிக்கிறது. தூதனானவர் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து அங்கே வந்த உடனே யாக்கோபு போராடுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை விடு, நான் போகிறேன் என்று சொன்னபோது நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுவதில்லை என்று சொல்லி போராடி யாக்கோபு ஜெபித்தார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்கு முழங்கால கர்த்தரிடத்துல போராடணுங்க. என் தகப்பனே, நீங்க வாக்கு பண்ணியிருக்கிறீங்க, இதை நிறைவேற்றுங்க. உம்முடைய தரிசனம் இப்படியா இருக்கிறது, அதை எனக்கு பாத்திரவனா என்னை மாற்றுவீராக. உம்முடைய தரிசனத்தை நிறைவேற்ற எனக்கு கிருபை தாங்க. ஆண்டவரே, இந்த பலவீனம் எதற்காக? ஆண்டவரே, இந்த பலவீனத்தை நீக்க உம்மால முடியும். ஆண்டவரே, என் மனைவியானவர் கர்ப்பம் தரிக்க உம்மால முடியும் என்று சொல்லி கர்த்தரிடத்துல யார், அதாவது இந்த ராஜாவின் மனுஷன், இந்த அரசாங்க அதிகாரி எப்படி விடாப்பிடியா ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதுக்குள்ள வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விடாப்பிடியா பிடித்து கொண்டாரோ, அதே போல கர்த்தருடைய பிள்ளைங்க தேவனுடைய பாதத்துல கர்த்தரிடத்துல போராடணுங்க. ஆண்டவர் நமக்காக இறங்குவாருங்க. ஆண்டவர் யாக்கோபை பார்த்து கேட்கிறார், உன் பெயர் என்ன? ஆண்டவரே, நான் எத்தனை ஏமாற்றுக்காரன், எங்க அப்பாவை ஏமாற்றினேன், எங்க மாமனாரை ஏமாற்றினேன், என் சகோதரனை ஏமாற்றினேன், நான் எத்தன்தான் என்று சொன்ன பிற்பாடு கர்த்தர் சொல்றாரு, இனி நீ எத்தன் இல்லை, இஸ்ரவேல் திரளான ஜாதிகளுக்கு உன்னை தகப்பன் ஆக்குவேன் என்று கர்த்தர் ஆசீர்வதிக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது காரியம், இவருக்குள்ள போராடுகிற விசுவாசம், விடாப்பிடியான விசுவாசம் யாருக்குள்ள இருந்ததுன்னா இந்த அரசாங்க அதிகாரிக்குள்ள காணப்பட்டது. மூன்றாவது விசுவாசம் வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை என்ன விசுவாசித்தார். நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்துல அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதுக்குள்ள வர வேண்டும் என்றார். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது மூன்றாவது எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அரசாங்க அதிகாரிக்குள்ள காணப்பட்ட விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்தாருங்க. நீ போகலாம், உன் பிள்ளை பிழைத்திருக்கிறான் என்றார். பிள்ளை அருகாமையில் எத்தனையோ மைல் தூர, ஒரு நாள் பிரயாண தூரத்திலிருந்து வந்திருக்கிறார் அந்த அரசாங்க அதிகாரி. இயேசு சொல்றாரு, உன் பிள்ளை பிழைச்சிட்டான், சுகமா இருக்கிறான், விடுதலையா இருக்கிறான், புறப்பட்டு போ என்று சொன்ன உடனே பிள்ளைய பார்க்கல, ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து அவர் புறப்பட்டு போகிறார். இதே காரியத்தை பலிரேசும் கூட தன் வேலைக்காரனுக்காக, அதாவது இயேசுவினிடத்தில் சொல்லும்போது, ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் பிழைப்பான் என்று சொன்னபோது கர்த்தர் உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவது என்று சொன்னாருங்க. இந்த வார்த்தையை கேட்கிற கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை தாங்க கர்த்தர். அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கணுங்க, விசுவாசிக்கணும். கர்த்தர் என்ன வாக்கு தத்தங்களை கொடுத்தாரோ, எவைகளை பேசுகிறாரோ அதை விசுவாசித்து செயல்படுகிறவர்களாக காணப்படணும். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் சொன்ன உடனே விசுவாசத்தோடு புறப்பட்டு இவர் போகிறார். தேவ பிள்ளைகளே, முத காரியம் கேள்விப்பட்ட விசுவாசம், இரண்டாவது விடாப்புடியான விசுவாசம், மூன்றாவது அதாவது மூன்றாவது எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை மேல இவருக்கு விசுவாசம். இந்த அரசாங்க அதிகாரி குதிரையில போய் கொண்டு இருக்கும்போது எதிர்க்க அவனுடைய வேலைக்காரன் புறப்பட்டு வருகிறார். ஐயா, உங்க மகனுக்கு ஜுரம் நீங்கினது, உன் மகன் சுகமாய் இருக்கிறான் என்று சொன்ன உடனே அவன் விசுவாசிக்கிறான். அவன் கேட்கிறான், எந்த மணி நேரத்துல ஜுரம் அவனை விட்டது என்று சொன்ன உடனே நேற்று ஏழாம் மணி நேரத்துல ஜுரம் அவனை விட்டது என்ற உடனே குமாரன் பிழைத்திருக்கிறான், இயேசு சொன்ன இயேசு தன்னோடு சொன்ன நேரமும் அதுவே என்று தகப்பனவனா அறிந்தான். தெய்வ பிள்ளைகளை, அறிந்தது மாத்திரம் இல்லாம அவன் வீட்டாரோடு கர்த்தர் அவனா விசுவாசித்தார்கள் என்று சொல்லி ஐம்பத்தி மூன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. மூன்றாவது நான்காவது காரியம் தேவ பிள்ளைகளே, குடும்பமாய் கர்த்தரை அவனை விசுவாசித்தாங்க. வேலைக்காரன் வரான், கேட்கிறார். வேலைக்காரன் சொல்றார், ஐயா உங்க மகன் பிழைச்சிட்டான், சுகமாயிட்டான் சொன்ன உடனே எந்த மணி நேரம்? நேற்று ஏழாம் மணி நேரம் சொன்ன உடனே பார்க்கிறான், இயேசு சொன்ன நேரம் அதுவே. கர்த்தருடைய வார்த்தை அற்புதம் செய்திருக்கிறது. இனி நாங்களும் என் குடும்பமும் கிறிஸ்துவுக்கு பணி செய்வோம், அவரை விசுவாசிப்போம், அவரை குடும்பமாய் ஆராதிப்போம் என்று சொல்லி குடும்பமாய் ஐம்பத்தி மூன்றாம் வசனத்துல விசுவாசிக்கிறத பார்க்கிறோம். எத்தனையோ பேர் கர்த்தரிடத்துல அற்புதம் பெற்றுக்கொள்வாங்க, அதாவது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாங்க. ஆனா தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு வந்து நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த அரசாங்க அதிகாரியோ புறஜாதியா இருக்கிற இவரோ குடும்பமாய் கர்த்தர் என்னவனா விசுவாசித்ததை பார்க்கிறோம். பத்து குஷ்டரோகிகளை குறித்து நாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். இவங்களை ஆண்டவர் சொல்ற, நீங்க தேவாலயத்துக்கு போயிட்டு ஆசாரனுக்கு முன்பதாக உங்களை காண்பீங்கள் என்று சொன்ன உடனே ஒன்பது பேர் போயிட்டாங்க. ஒருவன் மாத்திரம்தான் வந்தான். அந்த ஒருமை யாருன்னா புறஜாதி. அவனை பார்த்து கர்த்தர் சொல்றார், அதிக கேடொன்றும் வராதபடி பாவம் செய்யாத என்று கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததை பார்க்குறேங்க. தேவ பிள்ளைகளே, இந்த ராஜாவின் மனுஷனுக்குள்ள நான்கு விதமான விசுவாசத்தை குறித்து பார்த்தோம். ஒன்று கேள்விப்பட்ட விசுவாசம், இரண்டாவது விடாப்புடியான விசுவாசம், மூன்றாவது கர்த்தருடைய வார்த்தை மேல விசுவாசம், நான்காவது குடும்பமாக விசுவாசிக்கிறாங்க. ஐம்பத்தி நான்காம் வசனத்துல இயேசு யூதாவில் உள்ள கலிலேயாவுக்கு திரும்பி வந்த பின்பு அவர் செய்த இரண்டாம் அற்புதம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ கானா ஊர்ல கர்த்தர் செய்த இரண்டாவது அற்புதத்தை நாம் தியானித்தோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, குடும்பமாய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் உங்களோடு உங்கள் ஊழியங்களோடு குடும்பத்தோடு இருந்து தமது நாமத்தை ஆண்டவர் மகிமைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.